பும்லிங்கஹ, இதை மேஸ்குலின் ஜெண்டர் நினைச்சுக்கோங்க. இங்க எம் போட்டேன். பும்லிங்கஹ மேஸ்குலின் ஜெண்டர். சரியா?
சரி.
தமிழ் என்ன சொல்லுவோம்? ஆண் பால். அதனால ஆ அப்படின்னு போட்டேன், ஆண் பால் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. சரியா? அடுத்தது ஸ்திரீலிங்கஹ. ஸ்திரீலிங்கஹனா என்னது? Feminine gender.
Female. Female.
தமிழ்ல பெண் பால். சரியா? மூணாவது நபும்சகலிங்கஹ அப்படின்னா நியூட்டர் ஜெண்டர். சரியா? தமிழ்ல ஒன்றன் பால் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது?
ஆமா ஆமா, கரெக்ட்.
பட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம் மகோதய.
ஆமா.
அந்த ஒன்றன் பால் அப்படின்றது நபும்சகலிங்கம். சரியா?
ஓகே.
சரி, இப்போ பும்லிங்கம், ஸ்திரீலிங்கம், நபும்சகலிங்கம்னு சொல்லியாச்சு. எப்படி ஐடென்டிஃபை பண்ண போறோம்? கேட்போமா இல்லையா? கேட்போமா இல்லையா?
ஆமாண்ணா.
சரி, எப்படி ஐடென்டிஃபை பண்றது? இப்ப சாதாரணமா ஒரு பேசிக்கான ஒரு ரூல் நீங்க இங்கிலீஷ்ல படிச்சிருப்பீங்கோ, தமிழ்ல படிச்சிருப்பீங்கோ, அந்த ரூல் என்ன அப்படின்னா, ஆண் பால் அப்படின்னா மேல் ஜெண்டர் எல்லாமே ஒரு ஆண் இருக்கார், ஆண் பால். ஒரு யானை இருக்கு, ஆண் யானை பெண் யானைன்னு இருக்கு. ஆண் யானை என்ன பண்ணுவோம்? ஆண் பால்ல சேர்த்துருவோம். பெண் யானை பெண் பால்ல சேர்த்துருவோம். இது மாதிரி ஒரு பேசிக் கான்செப்ட் தமிழ்ல நீங்க படிச்சிருப்பீங்கோ, இங்கிலீஷ்ல படிச்சிருப்பீங்க. படிச்சது உண்டா இல்லையா?
ஆமா.
எஸ்.
சரியா?
ம்.
இப்போ தமிழ்ல இங்கிலீஷ்ல நீங்க வாசிக்கும் போது ஒரு கான்செப்டை வச்சுட்டு இவர் ஆண் பால், இவர் பெண் பால், இவர் ஒன்றன் பால் அப்படின்னு பிரிச்சிருவாங்க. சரியா?
ஆமா.
சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதனாலதான் நீங்க இதை நல்லா கவனிக்கணும். கான்செப்ட் என்ன டிஃபர் ஆகும் அப்படின்னா, இப்ப நான் இருக்கேன், என் பேர் ஸ்ரீராம். சம்ஸ்கிருதத்துல எழுதணும் ஸ்ரீராமஹா அப்படின்னு நான் எழுதணும். எப்படி எழுதணும்? ஸ்ரீ ரா மஹா, ஸ்ரீராமஹான்னு போட்டாச்சு. இது என்னுடைய பெயர். அடுத்தது ஒரு பூனைக்குட்டி போயிட்டே இருந்தது. அந்த பூனையோட பேர் என்னன்னு கேட்டோம். பிடாலஹா அப்படின்னு சொன்னோம்.
இப்ப இந்த பிடாலகான்றது பும்லிங்கமா ஸ்திரீலிங்கமா நபும்சகலிங்கமா?
புல்லிங்கம்.
பும்லிங்கம்.
பும்லிங்கம். அம்மா ரெண்டு பேர் டவுட் கேட்டீங்க இல்லையா, உங்களுக்கு இந்த கான்செப்ட் நான் இப்ப சொல்லின்னு வரது புரிஞ்சுட்டு இருக்காமா?
புரியுதுண்ணா, கேட்டுங்க.
சரி, பிடாலகானா என்னது?
புரியுதுண்ணா.
பூனைக்குட்டி. ஸ்ரீராமஹா அப்படின்னா யாரு? நான்.
பேரு.
ஒருத்தரோட பேரை குறிக்கிறது,
ஒருத்தருடைய பெயர். மூணாவது, ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துக்கு என்ன பேரு சம்ஸ்கிருதத்துல அப்படின்னு கேட்டோம். என்ன? விருக்ஷா. விருக்ஷஹான்னு சொன்னோம். என்ன சொன்னா? விருக்ஷா. இந்த விருக்ஷஹா புல்லிங்கமா ஸ்திரீலிங்கமா நபும்சகலிங்கமா?
புல்லிங்கம்.
புல்லிங்கம்.
சரி, புல்லிங்கம்னு சொல்றவா வந்து எத்தனை பேர்? ஒரு 6 பேர் 7 பேர் இருப்பாளா? எத்தனை பேரு?
புல்லிங்கம் தானா?
சரி, சரி,
புல்லிங்கம் சார்.
புல்லிங்கம்.
யாராவது இருக்கீங்களா? புல்லிங்கம் அது எப்படிப்பா புல்லிங்கம் வரும்? அது ஸ்திரீலிங்கம் தான். அது மாதிரி யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்லையா? சரி, புல்லிங்கமும் கிடையாது ஸ்திரீலிங்கமும் கிடையாது, நபும்சகலிங்கம் தான் அது. அது மாதிரி யாராவது இருக்கீங்களா?
ஆமா இருக்கு. விருக்ஷஹா அப்படிங்கிறது இல்லையா, நபும்சகலிங்கம் தான் அது. கரெக்ட்.
சரி சரி.
ஏன்னா அதுக்கு உயிர் கிடையாது, அதுக்காக.
இத பாத்தீங்களா? இத மாதிரி நீங்க உயிர் கிடையாது உயிர் உண்டு இது மாதிரிலாம் பேசுவீங்கன்றதுனாலதான் சம்ஸ்கிருதம் என்ன தெரியுமா சொல்லும்? இந்த பாரு, எனக்கு எல்லாரும் ஈக்குவல் தான், ஸ்ரீராமும் ஈக்குவல், அவனுக்கு ஈக்குவலாவே நான் இந்த பூனையும் நினைச்சுக்கிறேன், இதே மாதிரிதான் எனக்கு மரமும். எனக்கு சப்தம் தான் முக்கியம். சப்தம்னா என்னது? வார்த்தை. வார்த்தையினுடைய முடிவு எப்படி முடியறதுன்றதை வச்சுதான் நானு இவர் புல்லிங்கம், இவர் ஸ்திரீலிங்கம், இவர் நபும்சகலிங்கம்னு செக்ரிகேட் பண்றேன். ஆளை வச்சு கிடையாது. நான் சொல்றது புரியுறதா உங்களுக்கு? கான்செப்ட் புரியுறதா?
புரியுது புரியுது.
புரியுது.
ஓ, அது ஹியூமனா இருந்தாலும் சரி, ட்ரீயா இருந்தாலும் சரி.
ஆமா, எதுவா வேணாலும் இருக்கட்டும்.
ஓகே,
எதுவா வேணாலும் இருக்கட்டும். புரியுறதா?
புரியுது.
ஓ, இதை விட ஒண்ணு சொல்றேன். அந்த எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு உடனே புரியும். சரியா? சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு மணி பர்ஸ் இருக்குமா? உங்ககிட்ட என்ன இருக்கு?
மணி பர்ஸ்.
மணி பர்ஸ்.
மணி பர்ஸ்.
அதுக்கு தன சஹா தனஸ்யூதகான்னு பேரு மணிப்பர்ஸ். சரியா? இப்ப தனஸ்யூதகான்னு சொன்ன உடனே நளினி அங்கேருந்து வந்தா, மணிப்பர்ஸ் தானே, தவுளுண்டு குட்டியா எடுத்து வச்சுப்பேமா தானே, இதெல்லாம் நபும்சகலிங்கம் தான், நான் ஒத்துக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டா. சொன்ன உடனே சம்ஸ்கிருதம் ஓடி வந்தது. நளினிமா அது மாதிரிலாம் சொல்லாத, தனஸ்யூதகா புல்லிங்கம் தான், விரக்ஷா புல்லிங்கம் தான், பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரஹா புல்லிங்க சப்தம் தான். புரியறதா? அப்ப சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் சப்தத்துக்கு தான் பிராதான்யம். புரிஞ்சுதா? யாரு மனுஷா, யாரு தெய்வம், யாரு இந்த
ஓகே ஓகே சூப்பர்.
அத பத்தின
இப்பதான் அது புரிஞ்சது எனக்கு. ஓ அந்த மாதிரி. சரி சுவாமி.
அப்போ தனஸ்யூதகனா என்னது?
ஓகே. மணி பர்ஸ்.
என்ன லிங்கம்?
புல்லிங்கம். புல்லிங்கம்.
புல்லிங்கம். சரி, விருக்ஷகனா என்னது?
புல்லிங்கம்.
விருக்ஷகனா என்னது?
ட்ரீ. ட்ரீ.
மரம். மரம். என்ன லிங்கம்?
புல்லிங்கம்.
புல்லிங்கம். ராமஹா.
புல்லிங்கம்.
யாரு ராமஹானா யாரு?
ராமச்சந்திரமூர்த்தி. ராமச்சந்திரமூர்த்தி பெருமாள்.
புல்லிங்கம். சரியா? சரி, அங்கேருந்து ஒரு யானை ஓடி வந்தது. எப்பா நான் கூட புல்லிங்கம் தான்ப்பா, கஜஹான்னு எனக்கு பேர் வச்சிருக்கா, என்னையும் சேர்த்துருங்க அப்படின்னு உடனே எழுதியாச்சுங்க கஜஹா. என்னது இது? கஜஹானா யாரு?
யானை.
யானை. என்ன லிங்கம்?
புல்லிங்கம்.
புல்லிங்கம். சரியா? சரி, உடனே ஒரு பூச்சி ஓடி வந்தது, சின்ன பூச்சி கடகடன்னு ஓடி வந்தது. அப்பா எனக்கு பேர் வந்து கீட்டஹான்னு வச்சிருக்கா. என்ன பேர் வச்சிருக்கா?
கீட்டஹா.
உடனே போட்டாச்சு கீட்டஹா, கீட்டஹான்னு பேர் வச்சிருக்கான். என்னையும் புள்ளிங்கத்துல தானே சேர்த்துப்பீங்கோ அப்படின்னு கேட்டு
கொஞ்சம் க்ளோஸ்அப்ல காட்டுங்க, எந்த டா வருது பார்க்கலாம். இந்த போர்ட க்ளோஸ்அப்ல ஒரு நிமிஷம் தெரியல.
ஒண்ணு கொஞ்சம் க்ளோஸ்அப்ல காமிக்கிட்டா
கீட்டஹா. ஓ அந்த டா வருது. Okay okay.
டவர்கத்துல முதல் ட. சரியா?
Okay okay.
கீட்டஹானா யாரு?
இன்செக்ட்.
சின்ன இன்செக்ட், பூச்சி. அது என்னது?
புல்லிங்கம்.
புல்லிங்கம்.
புல்லிங்கம் தான். அப்போ சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருன்றத பாக்காதீங்கோ, என்ன சப்தம், என்ன வார்த்தை, எப்படி முடியறது, அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. புரியறதா?
லாஸ்ட் எப்படி முடியுதோ அதை வச்சுதான் தீர்மானம் பண்ணணுமாண்ணா?
அவ்வளவுதான்.
அதுல ஒரு சின்ன டவுட் என்னன்னா, அது வந்து விசர்க்கம் முடிஞ்சா அது வந்து புல்லிங்கம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அது ஒரே ஒரு
சொல்றேன், எடுத்துக்கோங்க சிம்பிளா. ஆனா எல்லா விசர்க்கத்தோட முடியக்கூடிய வார்த்தையும் புல்லிங்கமா அப்படின்னா கிடையாது. புரிஞ்சுதா?
ஓ ஓகே.
அப்போ இந்த கான்செப்டை நீங்க பேசிக்கா எடுத்துக்கலாம். பேசிக் ஒரு ரூல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த ரூல் 100%ல எவ்வளவு தூரம் அந்த ரூல் வந்து உங்களை ஹெல்ப் பண்ணி கூட்டுன்னு போகும்னா 95% கூட்டுன்னு போயிடும். மீதி ஒரு 5% இருக்கு, அதெல்லாம் எக்ஸம்ஷன்ஸ். அது விசர்க்கத்துல முடியும், ஆனா நபும்சகலிங்கமா இருக்கும். புரியுறதா? அம்பா மதர், அஜா கோட், அசிஹி ஸ்வாட், ஆகுஹு ரேட், இபஹ எலஃபண்ட், ஈஷஹ லார்ட், உடுஹு ஸ்டார், உமா பார்வதி. இந்த வார்த்தைகள் வரைக்கும் உங்களால படிக்க முடியறதா? யாருக்காவது படிக்க முடியல அப்படின்னா சொல்லலாம். இந்த வார்த்தைகள் உங்களால படிக்க முடியறதா?
நமஸ்காரம் அண்ணா.
நமஸ்காரம். இந்த வார்த்தைகளை வாசிக்க முடியறதா?
முடியறதுண்ணா.
முடியுது முடியுது.
முடியுது சார்.
Very good. கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, ஏன் கஷ்டமா இருக்கு அப்படின்றதுக்கான விஷயத்த நம்ம பார்க்கலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, இப்போ நான் யாரையாவது ஒருத்தர் படிக்க சொன்னா நீங்க படிச்சு காமிப்பீங்களா?
படிக்கிறேன்.
சரி,
படிக்கிறோண்ணா.
படிச்சு காமிங்கோ. ஸ்ரீராம் அண்ணா, வெங்கடாச்சலம், நீங்க வாசிங்கோ அண்ணா.
நமஸ்காரः மகோதய.
நமஸ்காரஹ.
அம்பா மதர்.
மதர்.
அஜா கோட்.
ஆமா.
அசிஹி ஸ்வாட். ஆகுஹு ராட். இபஹ எலிஃபண்ட். ஈஷஹ லார்ட். உட்டஹ
உடுஹு.
உடுஹு, ஓ சாரி, உடுஹு ஸ்டார். உமா பார்வதி.
வெரி குட், நல்லா வாசிச்சுங்க அண்ணா.
தன்யவாதம்.
இப்ப இந்த லெசன்ல யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? இந்த லெசன் உங்களுக்கு கிளியரா இருக்கா?
கிளியரா இருக்கு சார்.
சரி, வெரி குட். இப்போ நான் ஒரு 3 வார்த்தை சொல்லுவேன். அந்த 3 வார்த்தைய, இந்த வார்த்தையா நான் கேட்டதே இல்லையே, என்னமோ புதுசா சொல்றீங்களே அப்படின்னா நீங்க அதை சொல்லலாம். ஆமா, இல்ல இல்ல கேட்டிருக்கேன், ஏற்கனவே கேட்டிருக்கேன் இந்த வார்த்தையெல்லாம், இதெல்லாம் எனக்கு புரிஞ்சதுதான் அப்படின்னா அதையும் ஒத்துக்கலாம், தப்பில்லை. பும்லிங்கஹா, ஸ்திரீலிங்கஹா, நபும்சகலிங்கஹா, இது மூணுத்தையும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது கேள்வி
கேள்விப்பட்டிருக்கோண்ணா.
கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கேன் மகோதயா.
He, she, that.
He, that. Very good. சரி, இப்போ லோச்சனி அம்மா, சிவசங்கரி அம்மா, ஷீலா அம்மா இவாலாம் எதுவுமே சொல்லலையே. ஒருவேளை
இல்ல, கேள்விப்பட்டிருக்கேன் சுவாமி.
Very good. Lochani அம்மா
தெரியும். நான் ஓரளவுக்கு பரிச்சயம் நான்.
சரி. அதுக்கப்புறம் வந்து ரமேஷ் அண்ணா, தேவாசுவாமி.
சுவாமி நான் தான் சுவாமி சொன்னேன் ஈ ஷி தட்டுன்னு.
Very good. ஆமா சொன்னீங்க கரெக்ட். He she that. சரி, இப்போ பும்லிங்கஹ அப்படின்னா என்ன அப்படின்னா மேஸ்குலின் ஜெண்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பும்லிங்கஹனா என்னது?
Masculine gender.
Masculine gender, ஆண் பால். சரியா? அடுத்தது
அது நமஸ்காரம் மகோதை, அது பும்லிங்கமா இல்ல புல்லிங்கமா?
பும்லிங்கஹா புல்லிங்கஹா ரெண்டுமே ஒண்ணுதாமா. சரியா?
ஓகே ஓகே,
புரியுறதா?
ஆமா, ஓகே.
ஆமா, சரி. பும்லிங்கஹா புல்லிங்கஹா மேஸ்குலின் ஜெண்டர். ரெண்டாவது ஸ்திரீலிங்கஹா ஃபெமனைன் ஜெண்டர். நபும்சகலிங்கஹா நியூட்டர் ஜெண்டர். இந்த கான்செப்ட் வரைக்கும் புரியுதா உங்களுக்கு?
புரியுறதுண்ணா.
Very good, very good, very good. சரி, இப்போ ஒரு பொதுவான கேள்வி. புல்லிங்கஹான்னு எதை சொல்லுவோம், ஸ்திரீலிங்கஹான்னு எதை சொல்லுவோம், நபும்சகலிங்கஹான்னு எதை சொல்லுவோம்? யார் மட்டும் சொல்லலாம்.
ஆ இ உ வருது வந்து ஸ்ரீலங்கம் சார்.
ஆ இ உ இது மாதிரி வார்த்தைகள் இது மாதிரி முடிஞ்சதுன்னா ஸ்திரீலிங்கமா?
தீர்க்கமா முடியணும் சுவாமி. ஆ ஆகாரந்தம், ஈகாரந்தம், ஊகாரந்தம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஸ்திரீலிங்கம். அக இந்த
விசர்க்கம்.
குறிலா வந்துச்சு அப்படின்னா விசர்க்கத்தோட சேர்ந்தனா அக அந்த மாதிரி எல்லாம் வந்ததுன்னா அது வந்து புல்லிங்கம்.
புல்லிங்கம்.
அப்புறம் இம் வச்சு வந்தான்னா கடைசியில முடிகிற எழுத்து இம்ல முடிஞ்சதுன்னா அது வந்து நபும்சகலிங்கம். சம்டைம்ஸ் வராமையும் இருக்கலாம்.
Very good, very good. Krishnaveni அம்மா சொன்னா. இப்போ இந்த கான்செப்ட் யாருக்கு தெரியாது? நீங்க ஏதோ தெரிஞ்சவாலாம் அவ பதில் சொல்லிடுறா, எங்களெல்லாம் கேட்கவே மாட்டேன்றீங்கோ, எங்களுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது, சொல்லி தாங்கோ அப்படின்னா சொல்லித்தரேன். இல்ல இந்த கான்செப்ட் எல்லாம் எங்களுக்கு தான் தெரியுமே, அடுத்தது போங்கோ அப்படின்னா அடுத்தது போலாம்.
இல்லண்ணா, எங்களுக்கெல்லாம் தெரியாது.
தெரியாது. சொல்லட்டுமா? ஒரு தடவை சொல்லட்டுமா?
ஆமா.
சரி,
எனக்கு தெரியாதுண்ணா.
சொல்லித்தரேன், சொல்லித்தரேன். தைரியமா கேளுங்கோ. நீங்க வந்து சங்கோஜப்படவே வேண்டாம். ஏன்னா சங்கோஜப்படணும்னா படிக்க முடியாது. புரியுறதா? படிப்புன்ற விஷயத்துல சங்கோஜமே இருக்கக்கூடாது. தைரியமா கேட்டுட்டே இருக்கணும், கேள்வி கேட்டுட்டே இருக்கணும். சரியா?